எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவு பணம் இருந்தும் வீடு வாங்க முடியவில்லையா, இதுதான் இந்த பதிவு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, பணம் இருக்கியா, ஆனால் வீடு வாங்க போனோம்னா ஏதாவது ஒரு தடை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒன்று இடம் பிடிக்காமல் இருக்குது, இல்லைன்னா கிட்டக்க போகும்போது வேறு யாரும் வாங்கிடுறாங்க, இல்லைன்னா அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது. ஆக மொத்தத்தில் வருடக்கணக்கில் பணத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து வீடு வாங்க முடியாமல் இருக்கிறோம். அப்படிங்கும்போது வீடு வாங்க நினைப்பவர்கள், பணம் இருக்குய்யா நான் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, முதல்ல குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் வேணும். முதல்ல குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வாங்க. ஐயா எனக்கு குலதெய்வம் தெரியாதுன்னா திருப்பதி ஏழுமலையான் தான், அங்கே போய் உத்தரவு வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதில் கிடச்சிரும் கண்டிப்பாக. ஒன்று. இரண்டாவது, இந்த எந்த இடங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து இடம் நிலையம் வாங்குவதற்கு உரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானம் என்கின்ற நாலாவது இடம், அடுத்து பூர்வ புண்ணியஸ்தானம் என்கின்ற ஐந்தாவது இடம், அப்புறம் ஏழாம் இடம், பதினாறாவது இடம், பன்னெண்டாவது இடம். இந்த அதிபதிகள் யாருடன் சேர்ந்திருக்கிறார்கள், பரிவர்த்தனை ஆகியிருக்கிறார்களா, தனித்தனியே உச்ச நீச்சம் பெற்றிருக்கிறார்களா, இதையெல்லாம் பார்க்கணும். சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கிறார், செவ்வாயினுடைய எந்த நிலை, அவர் எந்த கிரகத்தோடு இணைந்திருக்கிறார், எந்த எத்தனாவது இடத்தில் அமர்ந்திருக்கிறார், என்ன திசை நடக்குது, இவைகள் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது இவர்களுக்கு சொந்த வீடு எப்போவுமே ஜாதகம் பார்க்கணும். கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி ஜாதகம் பார்க்குறோமோ, வீடு வாங்குறதுக்கு முன்னால் ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை, உங்களோட ஜாதகத்தையும் உங்கள் மனைவி ஜாதகத்தையும் பார்க்கணும். யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் சிறப்பாக இருக்குது, யாருக்கு இந்த திசை நல்லா இருக்குது, புத்திகள் நல்லா இருக்குது அப்படிங்கிறப்போ அவங்க பேரில் வாங்கிட்டு அது பின்னால் வேணால் மாற்றிக்கலாம். யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதோ மனை வாங்குவதற்கு அவர்கள் பெயரிலே வீடு வாங்க வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டு அவர்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் இறைவனுடைய பாதத்திலே வைத்து, குலதெய்வமோ திருப்பதி ஏழுமலையானோ அல்லது உங்களுக்கு பிடித்த முருகன் பாதங்களில் வைத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிவிட்டு திரும்ப நீங்கள் வீடு பார்க்க கிளம்பணும். ஐயா இப்படியெல்லாம் செய்து கூட பார்க்க முடியலன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவில்லாமல் இருக்கும், பித்ருக்களுடைய ஆசி இல்லாமல் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அமாவாசை விரதம் விரதம் இருக்க மாட்டாங்க, திதி கொடுக்க மாட்டாங்க, சில தர்ப்பணம் கொடுக்க மாட்டாங்க, அந்த வருஷத்திய திதியும் கொடுக்க மாட்டாங்க, தவசம் கொடுக்க மாட்டாங்க. ஏதோ காரணம், பல பிரச்சனைகள், அது விட்டு போகும். இப்படி இருக்கும்பொழுது பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இல்லாதவர்களுக்கு வீடு மனை அமைவது கஷ்டம். அப்போது எந்த அளவுக்கு பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இல்லை என்பதை அதை ஜோதிடத்தை கேட்டு அதை தெரிந்து கொண்டு அதற்குரிய பரிகாரம் பரிகாரங்கள் ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் நீங்கள் அதை செய்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வீடு வாங்குகின்ற இந்த யோகம், வீடோ காலி மனையோ வாங்கி வீடு கட்டுறதோ அல்லது கட்டின வீடோ வாங்கிக்கிறதோ இல்லை புது வீடு புது ஃப்ளாட் வாங்குறதோ, மொத்தத்தில் உங்கள் பெயரில் வீடு வாங்குவதற்கான அந்த யோகம் கூடி வரும். இத்தனை கிரகங்களுடைய அனுமதி வேணும், உங்களுடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் இருந்தால் உங்கள் கையில் பணம் இருந்தால் உடனே போய் பார்ப்பீங்க, உங்களுக்கு பிடித்த இடமா அமையும். இதையெல்லாம் சரியாக இருந்தால் வாஸ்துப்படி உங்களுக்கு இடம் கிடைக்கும். இது ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் தொடர்பு இருக்குது. இவைகள் எல்லாம் சரியாகும் பொழுது உங்கள் ராசிக்கு எந்த திசை எந்த பக்கம் இருந்தால் உங்களுக்கு பிடிக்குமோ, உங்கள் மனசுக்கு பிடிக்குமோ அதுபோல் இடம் உங்களுக்கு தானாகவே அமையும். வாங்கி புது வீடை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணலாம், அல்லது புதுசாக இடம் வாங்கி கட்டலாம். யார் பேருக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறது, யாருக்கு குரு பார்வை கிடைச்சிருக்கிறது, யாருக்கு செவ்வாய் உச்சத்தில் இருக்குது சந்திரனோட, இவைகளெல்லாம் பார்க்கணும். இவைகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது கணவனுக்கும் மனைவிக்கும் ரெண்டு பேரில் ஒருத்தவங்களுக்கு நல்ல நேரம் இருக்கும், அவங்க பேரில் வாங்கணும். அப்போ அவர்களுடைய ஜாதகத்தை வச்சு உத்தரவு வாங்கிட்டு இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் வலு இல்லைன்னா ஒரு புனித நதிக்கரையில் அதுக்குள்ளே யாக பூஜைகள் செய்து அதை செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக வீடு வாங்கலாம். எத்தனையோ பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து இது இது செய்யுங்க அப்படின்னு வழிகாட்டியிருக்கோம். அவர்கள்லாம் வீடு வாங்கி கிரகப்பிரவேசத்துக்கு அழைச்சிருக்காங்க. ஆக வீடு என்பது ஒரு மனிதனுடைய கனவு. பாரதி சொல்கிற மாதிரி காணி நிலம் வேண்டும் என்பது போல வீடு, ஒரு சொந்த வீடு வாங்குறது என்பது எல்லோருடைய கனவு. அது நினைவாக வேண்டும் என்றால் முதல்ல ஜோதிடத்தை பாருங்கள், குலதெய்வம் போங்க, திருப்பதி ஏழுமலையான வணங்குங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவாவதற்குள்ள அந்த பூஜைகளை செய்யுங்க. கண்டிப்பாக மிக விரைவில் இந்த வருடம் நிறைய பேருக்கு வீடு வாங்குவதற்கு யோகம் இருக்குது. மேஷ ராசிக்கு இருக்குது, மிதுன ராசிக்கு ஏழரை சனி போயிடுச்சு, கடகத்துக்கு இருக்குது, விருச்சிகம் அர்த்தாஷ்டம சனி அவர்களுக்கும் இருக்குது, தனுசுக்கு இருக்குது, அதே மாதிரி கன்னிராசிக்கு இருக்குது. இவர்களுக்கெல்லாம் புதிதாக வீடு வாங்குவதற்கு நல்ல யோகம் நெருங்கி வந்திருக்கு. இதை பயன்படுத்திக்கணும். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு அடுத்த வேலையை போனீங்க அப்படின்னாக்கா அந்த யோகம் கிடைக்காது. நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்கள் பெயரிலே ஒரு புதிய வீடோ புதிய மனையோ அமையும். இது முருகப்பெருமானுடைய நல்லாசையோடு, பாம்பன் சுவாமிகளோட நல்லாசையோடு, என் மானசீக குருநாதர் டி சஞ்சீவ் ராஜா சுவாமிகளுடைய நல்லாசையோடு கண்டிப்பாக நடக்கும். நிகழ்ச்சி பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்து ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.